அண்ணே ஏனே அழுகுறீங்க? அண்ணே அழாதீங்கண்ணே. அண்ணே ஏனே தேம்பி தேம்பி அழுகுறீங்க? அட்டே, அவன் பாடின பாட்டை கூட பொறுத்துக்கலாம்டா, ஆனா கடைசியா ஒன்று சொன்னா பாடுறா, அது என்னால் தாங்க முடியலடா. சிஎம் சார் என்ன பழி வாங்கணும்னா என் மேலே கை வைங்க, நான் இங்கே தான் இருக்கேன், அவங்க மேலே கை வச்சிடாதீங்க அப்படின்னு சொன்னான்டா. அடே, அந்த அவங்க யார் அந்த அவங்க அப்படின்னு சொல்லவே இல்லைடா அந்த ஆளு. அதுக்குள்ளே இதுகளா கருப்பு பண்ணிக்குதுங்க, இதுகளா ஒரு வீடியோ போட்டுட்டு, இதுகளா ஒரு சென்டிமெண்ட் கிரியேட் பண்ணிக்கிட்டு அவங்க அவங்க மேலே மட்டும் கை வைக்காதீங்கன்னு சொல்கிறாரு பாருங்க. அப்போவே எங்களுக்கு வந்து எல்லாமே விஜய் தான் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் வேதாள முருங்கை மரத்தில் ஏறிடுச்சுடா. டேய் முடியலடா, என்னடா இது, ஏடா இவ்வளோ பெரிய மூடர்களெல்லாம் இருப்பாங்கன்னு தெரியலடா. இப்போதான்டா எல்லாம் பூத மாதிரி கிளம்பி வருது. இவ்வளோ இப்படியாடா இருப்பாங்க ஞான சூனியங்கள்.